Hi friends, நாங்கள் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் இன்றைக்கி லவர்ஸ் டே. லவர்ஸ் டேனாலே ஸ்பெஷல் தான். ஸோ இந்த லவர்ஸ் டேக்கு ஒரு எங்களுடைய ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க ஒரு வித்தியாசமான ஆர்டர், அதாவது ஒரு டேபிள் டெக்கரேஷன். அந்த டேபிள் டெக்கரேஷன் வித்தியாசம்ன்றதை விட நாங்கள் செய்திருக்கிற வேலை தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படின்னு சொன்னால், அந்த பாய் வந்து இப்போ வீட்டில் இல்லை, ஆள் வந்து வெளியில் போயிட்டார் வேலை. சரியா? அந்த பாய் வர்றதுக்கு இடையில நாங்கள் அவருக்கு தெரியாமல் அவருள்ள வீட்டில் வந்து எல்லாத்தையுமே டெக்கரேஷன் பண்ணி எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் அதில் இருக்கிற சர்ப்ரைஸ் எல்லாத்தையுமே பார்க்க இயலும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அது என்ன என்னன்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபுல்லாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இதே போல் உங்களுக்கு வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், தரமாக செய்து தருவோம்.
நேரம் நிறுத்தி ஆயுள் ரேக திருத்தி செய்வேன் கடத்தி ஒருத்தினருக்கொயரப்பு வரைக்கும் வா செந்தாழி நீ உன்னை தேடி நான் இங்க ஓடி வந்தேன்.
எப்படி இருக்குன்னு நீங்கள் ஒரு ரியாக்ஷனுமே இல்லாமல் இருக்கிறீங்க. வளமையாக தேடி வந்து கதைக்க வந்தால் தான் நோஸ் கட் பண்ணி அனுப்பிடுறீங்க. இந்த முறை சைலண்டாக வந்து அட்டாக் பண்ண விட்டா இங்கே எப்படி இருக்கு டெக்கரேஷன் பிளான்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? அப்போ அடியோ வாயிலிருந்து வந்துட்டு அந்த வார்த்தை. அதை விட ஏதோ உங்களுக்குள்ள ஃபேமிலி ப்ராப்ளம் எல்லாம் கேள்விப்பட்டேன். சரியான சண்டையா ஒரே டென்ஷன் ஆகிட்டா இன்னைக்கு அஞ்சரை அஞ்சு மணிக்கு முதலே நீங்கள் வேலையை விட்டு போகிறேன்னு வலிக்கிட்டீங்களா?
ஆமாம், பிரச்சனை இல்லை. கால் பண்ணி சொன்னாங்க, அதான் ஓடி வந்தேன்.
அது பிரச்சனையே இல்லை. இந்த டெக்கரேஷன் இதெல்லாம் செஞ்சு முடிக்கணும். நீங்கள் அதுக்கிட்ட வீட்டை வரவும் கூடாது, அது ஆனால் லேட்டாகவும் வரக்கூடாது. அதுக்காண்டி அவங்க பிளான் போட்டவங்க. பிளான் கடைசி அவங்களுக்கே இதாக போயிடுச்சு.
அவன் பார்த்து வந்தோம். அதான்
அப்போ உங்களோட வேலண்டைன்ஸ் டேன்னு சொல்லி உங்களுக்காக ஸ்பெஷலாக இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படி நீங்கள் வாங்க, அப்படி சென்டருக்கு வாங்க.
மரமா வந்துட்டாங்க.
அதான் நாங்கள் தான் அதெல்லாம் அப்படியெல்லாம் ஸ்கெட்சு போட்டு பிளான் போட்டு அரை மணி நேரத்துக்கு மேலே இருந்து யோசிச்சுட்டு இருக்கேன், வருவாரா வரமாட்டாரா. ஓகே, அப்போ உங்களோட வருங்கால மனைவி தான் லவ்வர்ஸ் டேக்கு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு சொல்லி இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி செய்தவங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
நான் எதிர்பார்த்தேன், இப்படி எதிர்பார்க்கல நான்.
அப்போ நீங்கள் யோசிச்சிருக்கணுமே இதுவரைக்கும். நீங்கள் என்ன எதிர்பார்க்கலையே இன்றைக்கு? வளமே நான் அங்கே வந்துடுவேனே.
இல்லை, அடுத்த மாதம் வரேன். அதனால ஒன்றும் எதிர்பார்க்கல பெருசா.
ஆ, அடுத்தவங்க வெறண்டபடியாக இந்த மாதிரி ஒன்றும் இல்லைன்னு நினச்சிட்டீங்க. பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு தெரியாமல் ஒரு டேபிள் டெக்கரேஷன் ப்ளஸ் அதோட ஒரு கிஃப்ட்டு,
Thank you so much.
அதை விட உங்களுக்காக I love யூன்ட்டு விஷ் பண்ணி ஒரு டெடியோட ஒரு பொக்கே உண்டு.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. என்ன
அது மட்டும் இல்லை, இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பாருங்க, இன்னொரு கிஃப்ட் இருக்கு. அது என்னவா இருக்கும்? சொல்ல முதலே ஓப்பன் பண்ணிட்டீங்க. பரவாயில்ல, எடுங்க எடுங்க, அப்படியே எடுங்க, தூக்குங்க.
அப்புறம் நீங்கள் எடிட் பண்ணீங்க அதெல்லாம்?
ஓ, வேற லெவலில் இருக்கா?
நல்லா இருக்கு. இதுக்கா அப்படி சொல்லியிருந்தாங்க. வீட்டில் பிரச்சனை பிரச்சனை இல்லை.
இதான் பிரச்சனையே, மெயின் பிரச்சனையே இதுதான். அதாவது நாங்கள் என்ன விசேஷம் வந்தாலும், தீபாவளி, தைப்பொங்கல், வருஷப்பிறப்பு, கிறிஸ்துமஸ், என்ன விசேஷம் வந்தாலும் உங்களுக்கு தவறாமல் யாருக்கு சர்ப்ரைஸோ என்ன கிஃப்டாக இருக்கோ உங்களுக்கு வந்துடும்.
அதுதான் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கு.
சரியோ? வீட்டில் இருக்கவங்க எல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாக போகிறாங்க. இவன் கொடுத்து வச்ச படியன்னு இவனுக்கு எல்லாம் இருக்குது. அப்போ இந்த முறை வந்து என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு யோசிக்கக்குள்ளதான் சரி கொஞ்சம் வித்தியாசமாக இறங்கி செய்வோம் வந்து இந்த மாதிரி இறங்கினாங்க. அப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
அடுத்த முறை நாங்கள் வேற ஒன்று பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம்.
என்ன
என்ன நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? இப்போ நாங்கள் டேபிளுக்கு மேலே தான் பூ தூவிருக்கோம். இனி வந்து நாங்கள் ஹெலிகாப்டர்லேருந்து பூ தூவுற அளவுக்கு நாங்கள் ஜோதிச்சு வச்சுருக்கோம்.
ஐயோ, வேணாம்.
வேணாமா? அப்போ நீங்கள் வந்து கேக் கட் பண்ணணும் என்றெல்லாம் சொல்லி அனுப்பி விட்டவங்க. So
Happy month, happy Valentine's Day. I love you my love.
எனக்கெனவே நீ கிடைத்தாய், எனதுறவே எனதுறவே, கடவுளைப் போல் நீ முளைத்தாய்.
என்னென்னா நீங்கள் வந்து இந்த கேக்குக்கு அடிக்ட் ஆகண்டு கேள்விப்பட்டேன். அப்படியா?
ஆமாம்,
என்ன அவங்க திருப்பி திருப்பி சொல்லி விட்டவங்க, போன தடவை எந்த கேக் எடுத்து கொடுத்தீங்களோ அதையே எடுத்து கொடுங்க, அவருக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்காண்டு.
அது நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. சொல்லிருக்கலாம்ல.
ஏன் சொல்லியிருந்தா சர்ப்ரைஸ் இல்லையே இல்லை.
வெட்டிங் ஒரு பார்க்கடா வேற மாதிரி வச்சாங்க.
ஆ, அதுதான் அவங்க கட்டாயம் சொல்லிவிட சொன்னாங்க. அதெல்லாம் சும்மா சரியா? பிறகு நீங்கள் அதையெல்லாம் யோசிச்சு டென்ஷன் ஆகி ஒரி பண்ணிக்கொள்ள தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ண முதல் அப்படி ஒரு இது இருந்தால் தானே. இனி இனிமேல் அவங்க பயப்படுத்தினாலும் பயப்பட மாட்டீங்க, ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டுடலாம் மைண்டை. இது வந்து உங்களுக்காக அனுப்பி விட்டுருக்காங்க. ஸோ லவ்வர்ஸ் டே தானே, நீங்களும் உங்களோட ஹஸ்பண்டோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்குறாங்க. சரியா? ஸோ உங்களோட ஹஸ்பண்டா சேர்த்து வச்சு வெட்டி ஃபோட்டோ எடுக்க சொன்னாங்க. ஸோ இல்லை தானே, அவர் வந்த அப்புறம் நீங்கள் சேர்ந்து நின்று கட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்பட்டுமா?
யாருக்குமே தர மாட்டேன், அட என்ன விட்ட போக உன்னை விட மாட்டேன், புட்ட உன்னை நானும் விட மாட்டேன், நீ இன்னும் ஒரு முத்தம் கேட்டா தர மாட்டேன்.